வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் நிறைய பொருள்களோட விலை நிலவரங்கள் பற்றிய தகவல்களை அப்பப்போ பதிவிட்டுட்டு வர்றோம். நிலம், வீடு, வீட்டு மனைகள், வீடு கட்டுமான பொருட்கள், உணவுப் பொருட்கள், வாகனங்கள், விவசாய விளைபொருட்கள் போன்ற பொருட்கள் எங்கெங்கே கிடைக்கிறது, என்ன விலைக்கு கிடைக்கிறது என்பது போன்ற தகவல்களை பதிவிடுறோம். பொருட்களை வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் செல்லப்பிள்ளைக்கோட்டை ஊராட்சியில் இருக்கிற இரண்டரை ஏக்கர் விவசாய நிலத்தோட விலை நிலவரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சேலம் ஜங்ஷனிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சேலம் டு ஓமலூர் பைபாஸ் ரோட்டில் இருக்கிற பெரியார் யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். சுற்றியும் குடியிருப்புகள் நிறைஞ்ச ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்குது. நிலத்தை ஒட்டி ஒரு பக்கம் ஒரு பெரிய கிரானைட் கம்பெனி அமைஞ்சிருக்குது. நல்ல செம்மண் பூமி. மெயின் ரோட்டிலேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு தூரம் இருக்கும். நிலத்தை சுற்றி அஞ்சடி உயரத்துக்கு காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்குது. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் government school, college, government hospital, petrol bunk, கல்யாண மண்டபம்லாம் அமைஞ்சிருக்குது. நல்ல ரீவேல்யூ உள்ள இடம். ஒரு சென்ட் நிலத்தோட விலை ரெண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய். மொத்தம் இரண்டரை ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த இடத்த பற்றி மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து இரண்டு மூன்று ஏழு என்ற எண்ணுக்கோ அல்லது எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணுக்கோ தொடர்பு கொள்ளலாம்.